ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா, இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். உலகத்திலையும் சரி, தனி மனிதனோட வாழ்க்கையிலையும் சரி, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டு. இவர் எப்ப பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 பாத்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். எங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2027 ஜூன் மாதம் வரை அங்க இருப்பார். சோ அந்த காலகட்டம் வரை நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா, அவரு நம்மளுடைய கர்மக்காரகர் அப்படின்னு சொல்றது, ஆயுள்காரகர் அப்படின்னு சொல்றது, தொழில்காரகர் அப்படின்னு சொல்ற வகையில சனி பகவானை பொறுத்த வகையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவரா அவர் இருக்கிறாரு. நீண்ட நாட்கள் தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா 19 வருடங்கள், ஒரு மனிதனினோட கால் நூற்றாண்டு பார்த்தோம்னா அவர் தான் அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மகர ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசியான மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில நம்ம பார்க்கையில இப்ப பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை பத்தி பார்க்கையில மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழரை சனி காலத்துலதான் நம்ம இருந்தோம். அப்ப ஏழரை சனி காலம் நம்மளை எப்படிலாம் வந்து ஆட்டு வச்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப மகர ராசியை பொறுத்த வகையில என்ன நடந்தது அப்படின்னா, குடும்பத்துல ஒரு குழப்பம், மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை, முடிவெடுக்கிறதுல ஒரு தருமாற்றம், தொழில் வேலை சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில ஏமாற்றங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து வந்தது. அது மட்டும் இல்லாம சில பேருக்கு பெயர் புகழ் சார்ந்த அந்தஸ்து கௌரவம் சார்ந்த ஏமாற்றங்கள், அதுல நடந்த சில குளறுபடிகள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல ஏழரை சனி காலத்துல மகர ராசிக்கு நடந்த சில விஷயங்களாக இருக்குது. அதுலேயும் குறிப்பா பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, தடை தாமதங்கள் ஏற்பட்டு வந்தது. குடும்பத்துல நம்ம பேசுற விஷயத்துல பாத்தீங்கன்னாக்க ஒரு பெரிய சங்கடங்களை கொடுத்துக்கிட்டு வந்துச்சு இல்லையா? குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப சரியாகக்கூடிய சூழ்நிலைகள், மாற்றங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இனி நடக்க இருக்குது.
அப்ப ஏழரை சனி நமக்கு முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ஏழரை சனி முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பாக ஏழரை சனியிலிருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம். ஏழரை சனி பாதிப்பு நம்ம அதிலிருந்து ஒரு விடுதலை பெற்று விட்டோம். அப்ப இனிமே நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கான பயிற்சி தான். சூப்பரா இருக்க போகுது. சனி பயிற்சி சூப்பரா இருக்க போகுது. ஏன்னா இந்த சனி எங்க போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, குருவோட வீடான மூன்றாம் இடத்துக்கு போறார். பயிற்சியாகி மூன்றாம் இடத்துக்கு போறார், முயற்சி ஸ்தானத்துக்கு போறார், வியாபார ஸ்தானத்துக்கு போறார், வெற்றி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போறார். இயல்பாகவே சனி பகவான் அப்படிங்கிறது 10, 11, 6, 3ஆம் இடங்கள்ல இருந்தாரு அப்படின்னா சிறப்பா செயல்படுவார். அருமையான செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவராக அவர் இருக்கிறார். அந்த வகையில உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான், சனி பகவான ஏற்பட்ட தடைகள், தாமதங்கள், மனக்குழப்பங்கள், வியாபார வீழ்ச்சி அனைத்துமே சரியாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் மாறப்போகுது. உடனே மாறிடுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்படி பார்த்தாலும் 3-6 மாதங்கள் உங்களுக்கு ஆகும். ஒரு 70% அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்திலே எதிர்பார்க்கலாம். நீங்க உங்களோட தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல முன்னேற்றத்தை காணலாம். எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். பேசுற பேச்சுக்கள் ஒரு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த ஒரு விஷயத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரு விஷயத்துக்கும் நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப படிப்பு சார்ந்த விஷயங்கள், சில பேர் படிக்கிறதுல தடுமாற்றம்லாம் ஏற்பட்டுச்சு. சில மகர ராசி என்பர்களுக்கு, குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப சிக்கல். ஆமா, படிப்பு மறதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது. அதனால அவமானங்கள், அசிங்கங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சந்திச்ச காலம்லாம் உண்டு. அதுல சில பேர் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமே கெட்டு போச்சுங்க. உடம்புல ஆரோக்கியமே கெட்டு போச்சு. ஆமா, மனநிலையும் சரியில்லை, ஒரு தடுமாற்றமான ஒரு சூழ்நிலை, குழப்பம், சிந்தனையில் தெளிவில்லாத ஒரு நிலை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துச்சு. சரி, அதுதான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா உடல்லையும் ஆரோக்கியம் கெட்டு போச்சு. உடல் ஆரோக்கியம் கம்ப்ளீட்டா கெட்டு போச்சு. அப்ப இனிமே உங்களுக்கு என்ன நடக்க இருக்குது அப்படின்னு பார்க்க போறோம். அப்ப சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதியும் அவரே, இரண்டு குடையவரும் அவரே. இப்ப அவர் மூன்றாம் இடத்துல போய் இருக்கிறதுனால, ஒரு சனி பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்து, அதுவும் குருவோட வீட்டுல அமர்ந்து, பிரகஸ்பதி குருவோட வீட்டுல அமர்ந்து இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரம், தொழில், குடும்பத்தின் வளர்ச்சி, குடும்பத்தின் ஒற்றுமை, எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல திட்டமிடக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பேச்சுக்கு சொல்லுக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அப்ப கிட்டத்தட்ட ரொம்ப நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. அடுத்து பாருங்க, 5ஆம் இடத்துல பார்வை விழுகுது. அப்ப பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல பார்வை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்து ஆழ்மன எண்ணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பார்வையை பதிக்கிறாரு. அப்ப ஏற்கனவே நம்ம எடுத்த முயற்சிகள், நமது எண்ண ஓட்டங்கள் அனைத்தும் செயல்படக்கூடிய வகையில ஒரு அந்த முயற்சிகள்லாம் வெற்றி தரும் வகையில இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து உங்களுடைய பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. அப்ப பார்வை 9ஆம் இடம் புண்ணியஸ்தானம், அதாவது குல புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய, பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய, லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில 2 இடங்களை பார்க்கிறார். 5ஆம் இடம் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அவரோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தர இருக்கு. தொழில், வியாபாரம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்க போகுது. தொழில்ல படிப்படியா ஜெயிக்க போறீங்க, வியாபாரத்துல நல்லது ஒரு முன்னேற்றம் காண போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னாக்க வேலையில இருக்கவங்களுக்கு நல்ல பதவி உயர்வும் பொறுப்பும் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தெளிவா கொடுக்க இருக்கிறாங்க. அப்ப இவையெல்லாம் நடக்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்து பாருங்க, 12ஆம் இடத்தை குரு 10ஆம் பார்வையா பார்க்கிறார். வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வேலைக்காக தொழிலுக்காக போறது, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக போறது அப்படிங்கலாம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா அமையப்போகுது. அப்ப ஒப்பந்த அடிப்படையில செய்யற அனைத்து விஷயங்களும் ரொம்ப நல்லா இருக்க போகுது. எப்படி பார்த்தாலும் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு யோககரமான பயிற்சியாக மகர ராசிக்கு அமைஞ்சிருக்குது. மகர ராசியை பொறுத்தவரையில உறுதியா இந்த காலகட்டத்துல தொழில், வேலை, வருமானம், ரிலேஷன்ஷிப், குடும்ப உறவுகள் எல்லாத்துலயும் ஜெயிக்க போறீங்க. எல்லாத்துலயும் நல்ல முன்னேற்றம் காண போறீங்க அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்ப நீங்களே அந்த விஷயத்த ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கலாம். ஒண்ணும் இல்லை, இப்பவே நீங்க ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ப்ரீவியஸா இருந்த ஒரு விஷயத்துக்கும் இப்ப நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயத்தையும் நல்லா நீங்க இப்பவே கண்கூடாக பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேலையில பாத்தீங்கன்னா சில சோர்ஸ் அமையும், நல்லபடியா போகும். அடுத்து தொழில் நல்லபடியா இருக்கும். பேசாத உறவுகள், சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, ரிலேஷன்ஷிப் எல்லாம் அந்த நம்மளோட சேர்ந்து பேசணும், நம்மளோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஆமா, பல்வேறு விஷயங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலயும் ரெண்டாவது ரவுண்டு ஏழரை சனி அப்படின்னு பார்த்தோம் நடந்திருந்துச்சு அப்படின்னா, இந்த பொங்கு சனி நடந்திருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல உயர்வை நீங்க பார்த்துருக்கலாம், இனிமேலும் பார்ப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்ப நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. சரி, இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இப்ப ராசி அடிப்படையில நம்ம பார்த்துட்டோம். அப்ப லக்கண அடிப்படையில பார்க்கணும் இல்லையா? நம்ம பிறப்பு லக்கணம் என்ன, என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இப்ப பிறப்பு லக்கணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப லக்கண அடிப்படையில பார்க்கையில என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துக்கு மகர ராசி அன்பர்களுக்கு. சில பேர் சனி பயிற்சிக்கு அப்புறமும் சரியா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னா உங்களுடைய லக்கணம் என்ன, என்ன நட்சத்திரம், என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு போகுது, சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, சனி பகவான் உங்களோட பிறந்த ஜாதகத்துல எங்க அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு இந்த ப்ரெடிக்ஷனை எடுத்துக்கிட்டு நீங்க எதுல பயணிக்கணும் அப்படிங்கிறத அந்த தசாபுத்தி தான் முடிவு பண்ணும். அப்ப இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷனை பாருங்க. ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது சனியின் பிடியிலிருந்து நீங்க தப்பிச்சிட்டீங்க. இனிமே நடக்கக்கூடிய இதுக்கு முன்னால நம்ம பட்ட அனுபவங்கள் அனைத்துமே இப்ப நல்ல ப்ராஃபிட்டபிளா, ஒரு அசட்டா, ஒரு சொத்தா, ஒரு தொழிலா, ஒரு வேலையா, ஒரு புகழா, ஒரு அங்கீகாரமா, மதிப்பு மரியாதையா மாறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. எப்போதும் இல்லாத அளவுக்கு மகர ராசி அன்பர்கள் புது பொலிவோடு புது உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம், நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது இனிமே உருவாகிக்கிட்டு வந்துருச்சு. இனிமே அதான் உங்களோட நிலைமை. இந்த 7.5 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. 7.5 வருஷ காலம் என்னாச்சு, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனிமே நமக்கே பொற்காலம் தான். எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறது உறுதியாகுது. தசாபுத்தியை பாருங்க. உங்களோட பிறப்பு ஜாதகத்துல பெருசாட்டில் தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு let start, நீங்க எதை வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜெயிக்கிறது அப்படிங்கிறது உறுதியாக நல்லபடியாக போகக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. வெரி குட்டா இருக்கு. அப்ப இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கான முழுமையான பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான நல்லதொரு பயிற்சியாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்ன விதமான வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கையில, சனி பகவான் உங்க ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை போயிட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணுங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயமும் செய்யணும் அப்படின்னா, இப்ப சனீஸ்வர பகவானுக்கு காயத்ரி மந்திரம் ஜெபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுவரைப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நீங்க பட்ட அனுபவம் கூட இருக்குது. இந்த காலகட்டத்துல தர்ம காரியங்கள்ல ஈடுபடுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு தர்மம் செய்யுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இல்லாதவர்களுக்கு உங்களால் என்ன, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அது இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு வாங்க. அது இன்னும் உங்களை பலப்படுத்தும், அடுத்தடுத்த முன்னேற்றத்தை உங்களுக்கு உருவாக்கி தரும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் சந்தேகம் இல்லை. சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான பயிற்சியாக, ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய பயிற்சியாக நடந்திருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.